காலை 5 மணி முதல் 7 மணி வரை அடியார்தம் அன்பராகிய ஆனிலையப்பர்க்கும் சிவகாமியாண்டார், எறிபத்த நாயனார், புகழ்ச்சோழ நாயனார் ஆகியோர்க்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெறும். 7 மணி முதல் 8:30 வரையிலும் ஆளுடைய தொண்டர் எம்பிரான் எறிபத்த நாயனார் பட்டத்து யானையையும் பாகர்களையும் துணித்த நிகழ்வானது எங்கள் பாக்கிய பயனாம் தெய்வச் சேக்கிழாரின் பெரிய புராணம் காட்டிய வழியில் நடைபெறும். 8:30 மணிக்கு மேல் அருள் ஈயும் அன்பராகிய ஆனிலையப்பர்க்கு மகா தீபாராதனை நடைபெற்று அடியார்கள் திருமுறைகள் பாடவும் நூற்றுக்கணக்கான திருக்கயிலாய சிவகண வாத்தியங்கள் முழங்கவும் அடியார் பெருமக்கள் ஆடிப்பாடி தொழவும் பல்லாயிரக்கணக்கான சிவனடியார்களும் பக்தர்களும் பூக்குடலையில் மலர்களை.